افرايتم ما تمنون اانتم تخلقونه ام نحن الخالقون نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين الا ان نبدل امثالكم وانشيكم فيما لا تعلمون

நீங்க ஸ்திரீகளே கர்ப்பாசயத்துக்கு நீங்க வீரியத்தை எந்த பின்னாய் மாறிட்டு நீங்கப்படுறாரு ஆஹ் சந்தர்ப்பத்தில் பெண்ணுங்க நீங்கள வீரிய அப்புறம் போண்டோ அதற்கெங்கிலும் நீங்க கொடுத்துண்டா ും വെറു വീര്യ വെറുവ വീര്യത്തില് ആ മണിയില് ആ ശുക്ലത്തില് ഒരു യഥാർത്ഥമായ ഒരു മനുഷ്യടെ ഞങ്ങൾ ഉണ്ടാക്കണം യഥാർത്ഥമായ ഒരു മനുഷ്യടെ ഉണ്ടാക്ക അത് ഞങ്ങളെ കുതിരത്ത് കൊണ്ടിട്ടാ ഞങ്ങൾ ഉണ്ടാക്കടേ അല്ല അതിന്റെ ശക്തി കൊണ്ടിട്ടാ ഉണ്ടാക്കടേ ചെന്ന് ഇട്ട് കേക്കടുന്നുണ്ടായെങ്കില് ഇത് മനുഷ്യടെ ശക്തി കൊണ്ടിട്ടല്ല ഉണ്ടാവടേ இதர் பேக்கிலே படச்சுரப்பட சக்தி உண்டு காரண காலி ஒரு அது ஒரு கர்பாசயத்துக்கு போவலோடு கூட அது ஒரு மனுஷரூபத்தில் ஆயிட்டு பின்னங்கின ரூபம் பெற்றே சொல்றது இது ஒரு மனுஷரை கொண்டு மாப்பனுக்கு சாத்தியமுள்ள ஒரு விஷயம் அல்ல என்னென்றாங்கில் அல்லாஹு நாளிட்டு கேட்குடே இது அக்ரர்த்தும் பி அன்ன காலிகுஹு லா கைருனா ஃபஅத்ரிஃபு பில் பாஸ் என்னென்றாங்கில இது

ங்க பெ கர்பாசயத்துக்கு செரிக்கம்பத்துக்கு முப்பது ஒரு ஒரு போண்டு அதுல புருஷுங்க வெறும் ஒரு செல்லு மாத்திரா சொல்லிட்டாயிருக்கு சாஸ்திரம் படிப்பாட்டு ஒரு மனுஷா ஒரு கிடாவா அவனுக்கு எத்தனை ஒரு செல்லு மாத்திர வேணாவிடு அதே சந்தர்ப்பத்துல வீரிய நாங்க முப்ப கோட்டி எத்திர

ಪೆಣ್ಮಕ್ಕಯಗಿ ವಿಳಿಯರ ಪರಕ್ಕತು ಶುಂದು ಪ್ರಾಯಿಕಿರು. ಇಪ್ಸಲ್ಲಾರಿಸ್ರಮಾದಾಂಗಿ ಜುಂದು ಮಿಂಬರಕ್ಕತಿಲ್ಮರಾತಿ ತಬ್ಕಿರುಹಾದಿಲ್ಬಾನ. ಒರು ಪೆಣ್ನಿ ನಲ್ಲ ಪರ್ಕ�

ால ஆண்மே கொல்ல வந்துட்டுது ஒரு பெண்ணுகர் உண்டு பெண்ணு கிடாவதுமார்க்கான ஆண்மக்களை மாத்திரம் கொடுக்குறார் ഏതുപോലെ ചിന്തിണ്ടെങ്കില് മഹാനായ ഇബ്രാഹിം നബി അലി ഇസ്ലാം ഇബ്രാഹിം നബി ആൺമക്ക ആന്മക്ക മാത്രിക്കരു പെൺമക്കയില്ല ആറ് നബിയും നബിയും ആൺമക്ക ആന്മക്ക മാത്രിക്കരു പെൺമക്കല്ല എന്നിട്ട് പിന്നെ ആണ്ടെയും കൊടുക്കറ പെണ്ണുടേയും കൊടുക്കറ ജണ്ടും കൊടുക്കറ

அதுலுண்ட் அர்த்தம் எத்திர நாலு மூணான நாலு மூணு ஆண்மக்காரல்ல ஒன்னு ஆஹிம் அப்துல்ல இம்

அமருக்கும் இதெல்லாம் கணக்காக்கிற நானாயிருக்கிறேன் எதிர்ப்பு செலால்மார் பாலக்காரை கும்பத்துக்கு மதிப்பாட்டுற இதெல்லாம் கணக்கு நண்டதாயிட்டு இதெல்லாம் கணக்கு நண்டதாயிட்டிருக்கிற இதெல்லாம் நானாயிருக்கிற கணக்காக்கடா சொன்ன சொல்லி நஹ்னு கத்ர்னா பைனகுல் மௌத் நீங்களே எப்போ மரிப்பாட்டனோம் ஏது நிமிஷத்துல மரிப்பாட்டனோம் ஏது டைம்க்கு மரிப்பாட்டனோம் இதெல்லாம் கணக்க காக்கறவன நான் ஆயிட்டிக்கிறேன் இது நீங்களே பொம்பதனத்திலே நீங்க கோரே ವರ್ಷ மிஞ்சிரே செனப்பினும் ஏறிக்கண்டா செனட்டை டிக்கிரு பத்சரப்ப தங்களை டீச்ச செனிட்டு அல்லாஹ் சொல்லிட்டே வமா நஹ்னு பி மஸ்பூக்கீனா அலா அன் நுபதில அம்ஸாலகும் வன்ன்ஷீயகும் ஃபீ மாலா தாலமுன் இன்ஷா அல்லாஹ்